இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எலெக்ஷன் ஒர்க்குனால கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் இருக்குங்க. ஸோ உடம்பு சரியாமல் இருந்துச்சு, இப்போ வீடியோ போட முடியல ஒரு ரெண்டு ஒரு நாள் போன வாரத்தில். ஸோ எலெக்ஷன் ஒர்க்குனால இப்போ வந்து நம்ம எம்சி guessing அந்த வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம 107 அப்படின்றத வந்து டேரெக்டாகவே பாஸ் பண்ணியிருக்கோம். சரி, டேரெக்டாக ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் ஆல் போல் நம்ம 02 07 08லாம் கொடுத்துருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் யூடியூப்பில் போட முடியல. ஒரு ரெண்டு ஒரு நாள் கழிச்சு தான் போடுவோம். கொஞ்சம் எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் போட முடியாதுன்னு நினைக்கிறேங்க. ஒரு வேளை டைம் இருந்தால் நான் எடுத்து போடுறேன் நான், சரிங்களா? போட்டிருந்தால் எல்லாத்துக்கும் ஒரு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஏன்னா நம்ம அங்கே கொடுத்தது ரெண்டே நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 107 488 தான் கொடுத்துருந்தோம். 107 071 488 தான் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். 107 எதெல்லாம் ரெண்டு ட்ரிப்பு வருது அதை எடுத்து போட சொல்லியிருந்தேன். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்டுட்டு 107 071 தான் ரெண்டு ட்ரிப்பு ரிப்பீட்டாக வந்திருக்கும். அதை விட்டிங்கன்னா 688 488 288ன்னு வந்திருக்கும். இது ரெண்டு நம்பரை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் போட்டிருந்தேன் நான், சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு 10 நாள் வீடியோ போடலினா கூட நம்ம வீடியோ போட்ட அன்றைக்கெலாம் வின்னிங் வந்துச்சு. 0 15 அன்றைக்கி வின்னிங் வந்தது. எல்லா நாளுமே நம்ம இடையில விட்டு கேப் விட்டு போகிற அன்றைக்கி எல்லாமே நம்ம ஒரு வின்னிங் வாங்கிட்டு தான் இருந்தோம், வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? வீடியோ போட்டால் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். எங்களை கொஞ்சம் ஒர்க்குனால முடியல, உடம்பு முடியல, அதனால் போடல. கண்டிப்பாக போடுறேங்க, நான் 1 or 2 டேஸில் போட்டுறேன். நம்ம அந்த 240 MC guessing group சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து நான் ஷேர் பண்ணி விட்டது. அதுக்கு முன்னாடி நான் இதை வந்து ஒரு 2 மணிக்கே வந்து நான் ஷேர் பண்ணி விட்டுட்டேன். ஸோ வீடியோ போட முடியலைங்க, அதனால் இதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணேன். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து guessing கொடுக்குறதுங்க, ஆஃப்டர் MC guessing. இது இதுலேயும் வந்து நம்ம அந்த 071 நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஏன்னா ரெண்டு நம்பர் தான் அங்கே சொல்லியிருந்தோம். அதான் ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு நம்பர் தான் இங்கே பாக்ஸுக்கு சொல்லியிருந்தேன் நான், சரிங்களா? ஸோ எல்லாம் வந்து மாதம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளாம் கொஞ்சம் வீடியோ போட முடியலாம் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம போட்டுருவோம். கொஞ்சம் எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ வந்து கண்டினியூ வீடியோ போட்டுருவேன். நம்ம ரெகுலராக போடுற மாதிரி போட்டுருவோம். ஸோ திரும்ப நான் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம வந்து எப்பயுமே வந்து மாதத்தில் 1 to 5 தேதிக்குள்ளே ஒரு ஃபுல் ஏபிசி வின்னிங் நமக்கு வந்துடுது. போன மாதமும் வந்திருக்கும், 861 கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதம் 0 107 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி பார்த்தாலும் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்ட் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மாதம் ஹிட் பண்ணி கொடுக்கும்.
அப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ போட்ட அன்றைக்கெலாம் நமக்கு வின்னிங் வந்திருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 015க்கு ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாளாக கேப் விட்டு வீடியோ போட்டிருந்தோம், அன்றைக்கி வின்னிங் கொடுத்துருந்தோம், 50க்கு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி இப்போ நீங்கள் நம்ம வீடியோ போடல, ஆனால் எடுத்து கொடுத்துருந்தேன் நான் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் அந்த எம்சி guessing குரூப்பில் கொடுத்துருந்தேன். ஸோ 107 மாதம் வின் பண்ணியிருக்கு, போர்டு வச்சு வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.